வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நவராத்திரி மூன்றாம் நாளான இன்றைக்கி சுவாமிக்கு படைக்கிறதுக்கு நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா மொச்சை வந்து சுண்டலும் சக்கரை பொங்கலும் செஞ்சுருக்கேங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து மொச்சை பயிறு வந்து மொதல் நாளே ஊற வச்சு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்கிறேங்க. ஊற வச்சு ஒரு மூணு விசில் போல் குக்கரில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி சக்கரை பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஒரு டம்ளாரும் அதுக்கு பாதி வந்து பருப்பும் வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவி அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அதே இதில் வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. பொங்கலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி போட்டு தண்ணி நல்லா ஓரளவுக்கு சூடானோடனே அரிசியும் பருப்பையும் போட்டு ஒரு நாலு விசில் போல் விடலாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் எச்சாதான் தண்ணி வந்து விட்டுருக்கேன். அது வந்து ஒரு நாலு விசிலில் வேகட்டும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சுண்டலை வந்து நம்ம வந்து தாளிச்சுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுடலாம், பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இது வந்து மொச்சப்பயிறுங்கிறங்காட்டி நான் கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறேங்க. அதையும் இதோட சேர்த்திட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து வேக வச்சுருக்கிற மொச்சப்பயிரை வந்து சேர்த்துக்கலாங்க. மொச்சப்பயிறு வந்து எப் சுண்டல் செய்கிறப்போ குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் வச்சு நல்லா ஊறி இருக்கணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து குக்கரில் வந்து விட்டு வேகிறப்போ நல்லா சாஃப்டாகவும் நல்லா பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கும் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு சாப்பிட்றப்பவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பருப்பை சேர்த்திக்கலாம். பருப்பை சேர்த்திட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. இப்போ லைட்டாக வந்து மேலால் உப்பு தூவிக்கோங்க. ஒரு அரை கப் தேங்காய் திருவண தேங்காய் வந்து இதோட சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அடுப்பில் வச்சு இறக்கிடலாங்க. சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து தேங்காய் வந்து அந்த லைட்டாக அந்த வடச்சட்டியில் சேர்த்து வறுக்கிறப்போ அந்த பச்சை வாசனை போய் அந்த தேங்காய் பூ வாசம் வர்றப்போ நம்ம வந்து இதை இறக்கி எடுத்துடலாங்க. சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொங்கலும் ஒரு ரெண்டு மூணு விசில் வந்துருச்சு. ஒரு நல்லா குழைய வேகணும்னா ஒரு நாலு விசில் விடுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து வெல்லம் பாருங்கள், நாலு விசில் வந்துருச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெல்லம் வந்து லைட்டாக வந்து தண்ணியில் கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஏன்னா வெல்லத்தில் வந்து எப்படியா இருந்தாலும் கொஞ்சமேச்சும் தூசி மண் இருக்கும். அதனால் வந்து அதை நல்லா கரைக்கிற கம்பி பதம் இதெல்லாம் வேண்டாம், உருகுனா மட்டும் போதுங்க. இதோடவே வந்து நான் ஏலக்காயும் சேர்த்துருக்கிறேன். ஏலக்காயும் சேர்த்திட்டு ரெண்டையும் நல்லா வந்து தண்ணியில் வந்து கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாங்க. குக்கர் விசில் அடங்குனதுமே நாம் வந்து இதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏலக்காய் ஏன் நான் அதில் போடலை அப்படின்னா பொங்கலில் வந்து ஏலக்காய் வந்து திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க.
இப்போ வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்கங்காட்டி பாருங்கள், அரிசி பருப்பும் நல்லா குழஞ்சி வந்திருக்குது. இது வந்து சாப்பாட்டு பச்சரிசி இல்லைங்க, பொங்கலில் பொங்கல் பச்சரிசின்னு கேட்டாவே கடையில் கொடுப்பாங்க, அதில் தான் நான் செஞ்சுருக்கிறேன். இப்போ வந்து வடித்து வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து இதோட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாங்க. பார்த்திங்கனாவே தெரியும், நல்லா வந்து உங்களுக்கு பொங்கல் எடுத்துருக்கிற பொங்கலை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துனீங்கன்னா பொங்கல் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சாதம் வந்து நல்லா குழஞ்சிருக்கிறப்போ எவ்வளோ அரிசி பருப்பு எடுக்கிறீங்களோ அதை விட கொஞ்சமாக வெல்லம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. இப்போ நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு திராட்சையும் வறுத்து இதோட சேர்த்தியாச்சு. மூன்றாம் நாள் வந்து சனிக்கிழமைங்கிறங்காட்டி இன்றைக்கி வந்து நான் வந்து சக்கரை பொங்கலும் மொச்சப்பயிறு சுண்டலும் செஞ்சுருக்கிறேங்க. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து துளசி இலையிலைனாலும் வாசமிக்க செண்பகப்பூவும் முல்லைப்பூ மலர்கள்னாலும் இன்றைக்கி வந்து சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி நெய்வேத்தியம் செஞ்சு இதே மாதிரி பூக்களால் சுவாமிக்கு வந்து இன்றைக்கி அர்ச்சனை செய்யுங்க. அம்மனோட அருள் பெறுங்க. நன்றி, வணக்கம்.